வியாசருங்கிற பேரு சொல்லலை, உனக்கு கர்ப்பந்தரிப்பதற்கு ரிஷியின் அனுகிரகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொன்னாள். இவளும் இரவு பொழுதிலே காத்திருந்தாள். வேதவியாசர் வந்தார். ரூபம் நன்னாலே, உடம்பு முழுக்க ஒரே வாடை. இதை கண்ட உடனே அவ கண்களை பொத்தினுட்டாள். அம்பிகை கண்ணப்பத்தின்றதுனாலே ஒரு மகவ ஈன்றெடுத்தாள். கண் தெரியாத அந்தனான திருத்தராஷ்டிரனை பெற்றெடுத்தாள். அப்பதான் தாயார் சத்தியவதி கேட்கிறாள், நல்ல பிள்ளைதானே பிறப்பன்? வேதவியாசர் பதில் சொல்றார், என்னை கண்டு தாங்க மாட்டாமல் கண்ணை பொத்தினுட்டபடியாலே அந்தனாகத்தான் பிறப்பன். அவனுக்கு 100 பிள்ளைகள் பிறப்பார்கள். எல்லாரும் 1000 யானை பலம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் கண் தெரியாது. மூத்த திருதராஷ்டிரனுக்கு கண் இல்லை, முடிஞ்சது. கடைசி பெண்ணிப்ப அம்பாலிகை சத்தியவதி அவளை தொடர்ந்து நீயாவது நல்ல மகவாக பெற்றெடுத்துக்கொள். அதே வேதவியாசர் இரவு பொழுதிலே வந்தார். அதை பார்த்த உடனே அவளிடத்தில் இருந்த வெறுப்பாலே, இவ பயந்து கண்ண முடியல, ஆனா வெறுப்பால உடம்பு வெளுத்து போய் ஜுரம் வந்துடுத்து அவளுக்கு. அதுக்குன்னு ஒரு பிள்ளை பிறந்தான். அவனுக்கு தான் பாண்டுன்னு பேர். பாண்டரஹா, சங்க பாண்டரஹா, வெண்மை நிறத்தினாலேயே பாண்டுன்னு பெயர் பெற்றான். இவரை பார்த்த உடனே உடம்பு பயந்து வெளுத்துக்கு சோக நோய் கண்ட சொல்லியோ, சோக நோயோடே தேக ஆரோக்கியம் இல்லாத பாண்டு பிறந்தான். இது ரெண்டாவது பிள்ளையினுடைய சரித்திரம். அப்ப விசித்திர வீரனுடைய அம்பிகைக்கும் அம்பாலிகைக்கும் திருத்தராஷ்டிரனும் பாண்டுவும் பிறந்தார்கள். இந்த ரெண்டு பிள்ளைகளே எப்ப கண்ணில்லையோ ராஜ்யத்துக்கு பட்டாபிஷேகம் பண்ண முடியாது. இவனுக்கு கண் இருக்கு, ஆனா தேக ஆரோக்கியம் இருக்க போறது இல்லை. ஆரோக்கியம் இருக்கிற ராஜா ஆண்டாளே எல்லா இடத்தையும் எடுத்துன்னு போடுவா. இன்னும் ஆரோக்கியமே இல்லாத ராஜா வேற ஆண்டான்னா இதனால சத்தியவதிக்கு இன்னும் மனசு தாங்கலே. சரி, மறுபடியும் அம்பிகையினிடத்திலே கேட்டு இந்த ஒரு முறையாவது வேதவியாசா நல்ல பிள்ளையாக கொடு. அம்பிகை பார்த்தா பழைய வெறுப்பும் மீன் நாற்றமும் அவ மனசுலேருந்து போகவே இல்லை. அதனால மாமியார் இடத்துல ஒத்துனுட்டாலும் ஒரு பணிப்பெண்ணை நன்னா அலங்காரம் பண்ணி வியாசரிடத்திலே அனுப்பி வைத்தாள். வியாசரோ இதுவே கடைசி அருள் என்றும் சொல்லி வச்சிருக்கார். பணிப்பெண் வந்தாள், ஆனந்தமாக வியாசருடைய அனுகிரகத்தை பெற்றாள். பெற்றவள் கருத்தரித்தாள். அந்த கருதான் விதுரனாக வந்து பிறந்தது. அப்ப பணிப்பெண்ணனுடைய பிள்ளை, ஆனாலே இது பிறந்ததே வேதவியாசருடைய குமாரர்னு வச்சுக்கலாம். அதே சமயத்தில் திருத்தராஷ்டிரனுக்கும் பாண்டுவுக்கும் தம்பின்னு வைத்துக் கொள்ளலாம். எல்லாரும் ஒரே அனுகிரகத்தால பிறந்தவர்கள் தானே. இப்ப அந்த பணிப்பெண் கருத்தரிக்கிறாள். விதுரனுக்கும் ராஜ்யத்தாளுகிற சக்தி இல்லாத போச்சு. ஏன்னா பணிப்பெண்ணுக்கு பிறந்தபடியாலே கண்ணிலே திருத்தராஷ்டிரனுக்கு ஆள முடியல, பாண்டுவுக்கு உடம்பு சரியில்லை. நிலைமை என்னன்னு யோசிக்கணும். இவர்கள்லாம் ரொம்ப மெத்தப்படுத்தி எல்லாமே அறிந்தவர்கள் தான். இருந்தாலும் செய்கிற சில தவறான செயல்களாலே எத்தனை தூரம் துன்பப்படுகிறார்கள்ங்கிறத பார்த்துக்கணும். 1000 யானை பலம் இருக்கலாம், ஆனா பாப செயல்ங்கிறது எத்தனை தூரம் நம்மளை அலக்கழிக்கிறது. நாம எவ்வளவு எளியவர்களாக இருந்தாலும் இதை போல கதையிலேருந்து எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் கடைசி பிள்ளை விதுரன் பிறந்தான். அந்த கர்ப்பம் ஏன் பிறந்ததுங்கிற சரித்திரம் சொல்றேன்.
இது வரைக்கும் யாராருக்கு எப்ப பிறந்தார்கள்னு பார்த்திருக்கோம். விதுரனே பரம தார்மிகனான யமதர்மராஜனுடைய அம்சம்னு பார்த்த இல்லையோ. ஆணிமாண்டவ்யர்னு ஒரு ரிஷி, அந்த ரிஷியனுடைய சாபத்தினாலதான் யமதர்மராஜன் விதுரனாக வந்து பிறக்கிறான். ஆணிமாண்டவ்யன் தன் சிறு பிராயத்தே சின்ன சின்ன எறும்புகளை பிடிச்சு துன்புறுத்தி விளையாடுவர். சின்ன குழந்தை கன்றுகளோட செவியில் கட்டெரும்பு பிடித்துட்டால், பெரியாழ்வாரே பாசுரம் பாடியிருக்கார், கண்ணனே எறும்பு பிடிச்சு கண்ணுக்குட்டியினுடைய காதுல விட்டுடுவனா. கண்ணுக்குட்டியினுடைய பின்னங்காலை கட்டி வச்சிருந்தா கால் கட்டை அவுத்து விட்டுட்டு அதை ஓட விட்டுடுவான். பசுமாட்டை கறந்துட்டே இருக்கிறச்சே காலை கட்டி வச்சிருந்தா அவுத்து விட்டுட்டு அதை எட்டி உதைக்கிறத பார்த்து கைத்தட்டி சிரிப்பன். கண்ணுகளோட செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் கடகண்டு செய்யும் பிரானே என்று பெரியாழ்வார் நீராட்ட பதிகத்தில் 10 பாசுரம் பாடினார். அதனால இது சின்ன பிள்ளைகள் விளையாட்டுன்னு வச்சுங்கோ. இந்த ஆணிமாண்டவ்யங்கிற ரிஷி சிறு பிராயத்தே இப்படி எறும்புகளை பிடிச்சு விளையாடிருக்கார். அவருக்கு வயசாச்சு, பரம வைராக்கிய நிதியாய் சிறந்த யோகம் படைத்தவராய் தியான மார்க்கத்தில் ஈடுபட்டிருக்கார். ஆனா அவர் பேரில் ஏதோ ஒரு குற்றம் சுமப்பப்பட்டு ராஜா விசாரிக்கிறான். நீர் தான் ஒரு குற்றம் பண்ணியிருக்கிறாமேன்னா அவர் பேச மாட்டார். ஒரு யோகத்தில் இருக்கார், என்ன விசாரணை நடக்கிறதுன்னு கூட அவருக்கு தெரியல. அதனால இவர் தான் குற்றம் பண்ணியிருக்கணும். ராஜா தண்டனையும் கொடுத்துட்டான், கழுவேற்ற வேண்டும்னு தண்டனை. அவருக்கு விசாரணையும் தெரியல, தண்டனையும் தெரியல, கழுவும் தெரியல. அவர் அமர்ந்தது யோகத்திலே. அந்த யோகத்தோட அப்படியே தூக்கின்னு போய் கழுமரத்து மேல உட்காந்து வச்சுட்டா. அந்த கழு அவருடைய உடம்புக்குள்ள ஏற ஆரம்பிக்கிறது. பாதி தூரம் ஏறின பிற்பாடுதான் தனக்கு என்ன நடக்கிறதுன்னே ஆணிமாண்டவியருக்கு புரியறது. ஏன்னு கண்ணை முழிச்சு பார்த்து பக்கத்துல இருக்கிறவாள்கிட்ட என்னை எதுக்கு கழுல ஏத்துறீள்னு கேட்டார். ராஜாவனுடைய ஆணை, அதனால கழுவேற்றுகிறோம். என்ன குற்றம் புரிந்தேன்னா இதுன்னு சொன்னார்கள். அவர் யோசித்து யோசித்து பார்த்தார், இந்த குற்றமே நாம புரிஞ்சதாகவே தெரியலையே, இந்த தண்டனைக்கு எது காரணமாக இருக்கும்? இந்த ராஜா சொல்றதெல்லாம் இதுக்கு காரணம் இல்லை, இதுக்கு மேல ஆணித்தரமா வேற ஏதோ காரணம் இருக்கு, அது புரியாமல் இவர்கள் பேசுகிறார்கள் ஆணிமாண்டவியர் நினைச்சிருந்தார். அவருக்கு இருக்கிற தர்ம சிந்தனத்துக்கு தர்ம தேவதையை நேர கூப்பிட முடியும் அவருக்கு. அதனால யமதர்மராஜனை கூப்பிட்டார். காலன் ஒருத்தன் உண்டு, மிருத்யு தேவதைன்னு ஒருத்தன் உண்டு, யம தர்மராஜன் ஒன்று உண்டு. மூணே ஒண்ணுன்னு வச்சுக்கலாம். அல்லது ஒருத்தருக்கு மரணம் ஏற்பட போற காலம் எது? கால தேவத்தை நிர்ணயிக்கும். மரணத்தை கொடுக்கிறது மிருத்யு தேவத்தை நிர்ணயிக்கும். அவர் பண்ணினத்துக்கு தகுந்தா போலே ஸ்வர்க்கமா நரகமா தர்ம தேவத்தை நிர்ணயிக்கும். மூணு பேர் இருக்காள் இல்லையோ, தர்ம தேவதை, கால தேவதை, மிருத்யு தேவதை. இது தர்ம தேவதையான யமதர்மராஜன். சூரிய பகவானுடைய பிள்ளை தான் யமதர்மராஜன். அந்த யமனுடைய கூட பிறந்த தங்க தான் யமுனா தேவி. யமின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. வடக்கே பிருந்தாவனம் மதுரப்பட்டணம் யமுனா நதி கரையில இருக்கோ இல்லையோ, அந்த யமுனா நதியே இந்த யமனுடைய தங்க தான். எல்லாம் சூரியனுடைய பிள்ளையும் பெண்ணும். ஆக யமதர்மராஜன் இவரால் அழைக்கப்பட்டு ஆணிமாண்டவியருக்கு முன்னாடி வந்து நின்னான். நான் என்ன தப்பு பண்ணேன்னு இந்த தண்டனை எனக்குன்னு கேட்டார்.
அப்ப அவன் சொன்னதுதான் ஆச்சரியம். நீர் சின்ன வயசுல எறும்புகளை பிடிச்சு விளையாடிந்தீரே, அதற்காகத்தான் இப்ப நீர் கழிவிலே ஏற்றப்பட்டீர் என்று யமதர்மராஜன் சொன்னார். பக்கத்துல இருந்த ஆளுக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டது. ராஜா என்னமோன்னா சொல்லி விசாரணை எல்லாம் பண்ணார், இந்த எறும்பு பிடிச்ச கதையெல்லாம் நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு அங்க இருக்கிறவர்கள் நினைத்தார்கள். எங்கோ ஏதோ நடக்கும், எதற்கோ நாம தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்போம். அதனால நாம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணுமே தவிர இது எதற்கு இப்ப போங்கிறது சட்டு சட்டுன்னுலாம் நமக்கு புரியாது. எப்பவோ ஏதோ பண்ணிருக்கலாம், ஆனா அந்த பாபங்களை போக்கிக்கணுங்கிறது தான் முக்கியம். பல பேர் என்ன கேள்வி கேட்டே இருப்பாள்னா,
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை சர்மா கரோகரா.